ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 26, கிருஷ்ண ஜெயந்தி. இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடுவீங்க. ஓகே, பட் இருந்தாலும் நான் நினைப்பது என்னென்னா, நம்ம முருகனை தான் பெருசாக விமர்சையாக செலிப்ரேட் பண்ணணும். நான் நம்ம தமிழர்கள், தமிழருக்கு உகந்த கடவுள் முருகன். ஸோ நம்ம எல்லாருமே முருகனை வணங்குவோம். கிருஷ்ணனை வணங்குறது அவங்கவுங்க விருப்பம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு கிருஷ்ணனோட முருகன் தான் பெரிய கடவுளாக நான் நினைக்கிறேன். கடவுளுங்கிறத விட முன்னோர்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ வாழ்த்துக்கள் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறவர்களுக்கு. இருந்தாலும் முருகனை நாம் வணங்குவது தான் சால சிறந்தது. தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் பூர்வீகமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் முருகனே துணையாக இருக்கட்டும். பாய்.